சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் கடந்த பின்பும் இன்னும் அடிப்படை தேவைகள் நிறைய நமக்கு பூர்த்தி செய்யாமல் இருக்கிறது.
நாம் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது விமர்சனம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்களை மற்ற நண்பர்களுக்கு தெரியப்படுத்தணும், அவங்களும் இந்த தகவல் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்முடைய Thanioruvan YouTube சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நண்பர்கள்ட்ட நம்முடைய சேனலை கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Thanioruvan சுரேஷ் பேசுகிறேன், தென்காசி மாவட்டத்திலிருந்து. கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா தினமணி நாளிதழில் ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. என்ன கட்டுரை அப்படின்னா, சிறப்பு நிதிக்காக காத்திருக்கும் தென்னக மயானங்கள்னு சொல்லி ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த கட்டுரையை நீங்கள் எத்தனை பேர் படிச்சிருப்பீங்க அப்படின்னு தெரியலை. அதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோடைய முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பேச இருக்கிறோம். முதல்ல நான் வந்து இந்த கட்டுரையை பதிவு செய்த தினமணி நாளிதழுக்கும் அதோடைய ஆசிரியர் குமாரமுருகன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு உரிமையும் ஒரு அடிப்படை தேவையும் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மனிதன் இறந்த பிறகு அந்த உடலை நல்ல முறையில் அடக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைப்போம். இறந்த பிறகு அந்த உடலை கொண்டு செல்வதற்கு ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெருவில் கொண்டு செல்வதற்கு இந்த வழியாக நீங்கள் வந்து இந்த உடலை வந்து கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிப்பாங்க. அது ஜாதி ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை சம்பந்தமாகவும் மயானங்களில் அடிப்படை வசதிகள் வேணும்னு சொல்லி நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம். உங்கள் ஊரில் ஒரு உடலை கொண்டு செல்வதற்கு, ஒரு தெரு வழியாக கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கிறாங்க, இல்லை இந்த வழியாக நீங்கள் இந்த உடலை கொண்டு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னும் உங்கள் உரிமை மறுக்கப்படுகிறதா? உங்கள் ஊரில் மயானமே இல்லாத சூழ்நிலை இருக்கா? ஒருவேளை உங்கள் ஊரில் மயானம் இருந்தாலும் இன்னும் கட்டிட வசதி இல்லாமல் மழைக்காலங்களையும் வெயில் காலங்களையும் தகரக்கொட்டையில் சிரமப்பட்டு நிலையில் உள்ளதா? இல்லை கட்டிடங்கள் இருந்தும் அந்த மயானத்தில் மின்விளக்கு வசதியோ தண்ணீர் வசதியோ இல்லாமல் இருக்கா? அதோடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லாட்டி உங்கள் ஊரில் உங்கள் உறவினர்கள் யாராவது ஒருத்தவங்களுடைய உடலை நீங்கள் கொண்டு செல்லும்போது இந்த அடிப்படை தேவைகள் இல்லாத சூழ்நிலை நீங்கள் வந்து அந்த பாதிப்பை நீங்கள் நேரடியாக பார்த்துருக்கலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இதை நீங்கள் தனியாகவோ இல்லை நான் தனியாகவோ இதை முயற்சி எடுத்தால் இதுக்கு தீர்வு கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்தால் இதற்கான தீர்வு கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். கடந்த மாதம் எங்கள் பகுதியில் எங்கள் மயானத்தில் வந்து பார்த்திங்கன்னா மின்விளக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் வாயிலாக நான் வந்து அதை வந்து கோரிக்கை வச்சுருந்தேன். நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுபோக பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து மனுக்கள் மூலியமாகவும் நம்ம வந்து மின்விளக்கு வசதி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கோரிக்கை வச்சுருக்கிறோம். அதை வந்து செய்து கொடுப்பதாக வந்து சம்மந்தப்பட்ட உள்ளாட்சிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போது நம்ம பயன்படுத்துகிற சுடுகாட்டில் மட்டும் இந்த பிரச்சனை இருக்கா? அப்போது நம்ம ஊரில் மொத்தம் எத்தனை சுடுகாடு இருக்குது, அங்கே என்னென்ன தேவைகள் இருக்குதுன்னு சொல்லி நான் வந்து தெரிஞ்சுக்கிட ஆரம்பித்தேன். அதை வந்து ஊடகங்கள் வாயிலாக வந்து பதிவு பண்ணேன். மேற்கொண்டு பார்த்திங்கன்னா அது சம்பந்தமாகவும் மனுக்கள் மூலியமாக வந்து அங்கே வந்து இடம் வசதி இல்லையா, அங்கே வந்து இடம் வேண்டும், இட வசதி இருந்தும் அங்கே கட்டட வசதி இல்லையா, கட்டடம் வேண்டும், கட்டிடம் இருந்தும் அங்கே வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்கா, தண்ணீர் வசதி இல்லாமல் இருக்கா, மின்விளக்கு வசதி இல்லையா, அங்கே அது வேண்டும் சொல்லி நம்ம வந்து ஊடகங்கள் வாயிலாகவும் பதிவு பண்ணியிருந்தோம். மனுக்கள் மூலியமாகவும் நம்ம இப்போ வந்து அதற்கான முயற்சியை நம்ம வந்து எடுக்கிறோம். அப்போ தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனை வந்து இருக்குமே, இது நம்ம வந்து இதை வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் அவங்களுடைய கவனத்துக்கும், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் கவனத்திற்கும், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கவனத்துக்கும் இதை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த சிறப்பு கட்டுரையை நம்ம வந்து பதிவு பண்ண வச்சுருந்தோம். அதை நம்ம வந்து கோரிக்கை வச்சோம். அவங்க வந்து சிறப்பு கட்டுரை வந்து தினமணியில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த கட்டுரை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதோடைய முக்கியத்துவம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த மயானத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பேரூராட்சியை சார்ந்த மக்கள், அதாவது நகர்ப்புற மக்கள். ஆனால் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த மயானம் பார்த்தீங்கன்னா வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து, அதாவது கிராமப்புறத்தை சார்ந்த ஒரு இடமாக இருக்கிறது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து மயானமாக வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த கிராமப்புறத்தை சார்ந்த அந்த இடத்துல வந்து நகர்ப்புறவாசிகள் வந்து மயானமாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ இங்கே வந்து அந்த மின்விளக்கை வந்து யார் அந்த வசதியை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துச்சு. கிராமப்புற பஞ்சாயத்து என்ன சொன்னாங்கன்னா, அதை வந்து நீங்கள் வந்து நகர்ப்புறவாசிகள் நீங்கள் வந்து உங்களுடைய வரி எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் டவுன் பஞ்சாயத்தில் நீங்கள் வந்து கட்டுறீங்க, அப்போ அவங்க தான் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு. பேரூராட்சியில் நம்ம கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்துடைய இடம், அது வந்து அவங்க தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்கள் ஊர்லேயும் இருந்திருக்கலாம், இல்லை இருக்கலாம், இல்லை தமிழகத்தில் எத்தனை இடங்கள் அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரியல. அப்போது இடப்பிரச்சனை ஒன்று இருக்குது. ரெண்டாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இடத்திலிருந்து, அதாவது ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெரு வழியாக உடலை எடுத்து செல்வதற்கு ஜாதி ரீதியான பிரச்சனையும் நம்ம வந்து சமூக வலைதளங்கள் வாயிலாக ஊடகங்கள் வாயிலாக நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்போது ஒரு உடலை கொண்டு செல்வதற்கான உரிமையை நமக்கு வந்து மறுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உடலை கொண்டு செல்வதற்கான வழி பார்த்தீங்கன்னா வந்து சரியான ரோடு வசதி, சாலை வசதிகள் வந்து இன்னும் நிறைய இடங்களில் இல்லைன்னு சொல்லி வயக்காட்டு வழியாக சுற்றி அல்லது வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கி உடலை கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளை நம்ம வந்து ஊடகங்கள் வாயிலாக, சமூக வலைதளங்கள் வாயிலாக நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த உடலை ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெருவில் கொண்டு செல்வதற்கான உரிமையை நம்ம வந்து பெற வேண்டும். சாலை வசதி நமக்கு வேண்டும். இந்த இடம்தான் மயானம் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு மயானம், ஒவ்வொரு ஜாதிக்கும் தனித்தனியாக மயானங்களை ஒதுக்குவதை விட ஒவ்வொரு கிராமத்திலும் அனைத்து ஜாதியினருக்கும் பொதுவான ஒரு மயானத்தை உருவாக்க வேண்டும். அனைத்து ஜாதியினருக்கும் ஒரு கிராமத்தில் பொதுவான ஒரு இடத்தை அரசு உருவாக்க வேண்டும். அந்த இடம் எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும், அது கிராமப்புற பஞ்சாயத்தாக இருக்கலாம், இல்லை நகர்ப்புற பஞ்சாயத்தாக இருக்கலாம், அங்கு யார் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதல் வேண்டும். அனைத்து நம்ம தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களையும் இருக்கக்கூடிய அனைத்து மயானங்களையும் அடிப்படை வசதிகள் கிடைக்க ஒரு சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து கிராமப்புற பஞ்சாயத்து வந்து நகர்ப்புற பஞ்சாயத்துன்னு சொல்லி அவங்கள சொல்கிறாங்க. அவங்க நகர்ப்புற பஞ்சாயத்து என்ன சொல்கிறாங்க, இது கிராமப்புற பஞ்சாயத்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால தமிழக அரசு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திற்கும் இந்த மயானங்களில் அடிப்படை வசதிகளை இருப்பதை உறுதி செய்ய சிறப்பு நிதி தமிழக அரசு வந்து ஒதுக்க வேண்டும். மேற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மயானத்தில் மின்விளக்கு வசதி, தண்ணீர் வசதி, பராமரிப்பு இதை இருப்பதை அந்தந்த உள்ளாட்சிகள் உறுதி செய்ய வேண்டும். அப்போது உரிமையை பெறுவதற்கும் இடத்தை உருவாக்குவதற்கும் சிறப்பு நிதியை ஒதுக்குவதற்கும் அடிப்படை வசதிகள் இருப்பதை உறுதி செய்வதற்கும் ஒரு சிறப்பு குழுவை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். அதை உருவாக்கினால் மட்டுமே இனி வரும் நாட்களில் மயானங்களில் நம்முடைய அடிப்படை தேவைகளையும் நமக்கான உரிமையை நம்ம வந்து பெற முடியும். அப்போது இந்த பிரச்சனையை தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு போனோம் அப்படின்னா நான் தனிப்பட்ட முறையில் நான் மட்டும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சாத்தியம் இல்லை. நீங்களும் நானும் சேர்ந்தால் மட்டுமே இதை வந்து தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும். இதை நம்ம இப்போ வந்து ஒரு சிறிய முயற்சியாக நம்ம வந்து எடுக்கிறோம். இதை நாளடைவில் இதை பற்றி நிறைய பேர் பேச பேச தான் இதற்கான முக்கியத்துவம் கிடைக்கும். இதோடைய வலியை புரிஞ்சு நிறைய பேர் குரல் கொடுப்பாங்க. நீங்களும் குரல் கொடுக்கணும். அது குரல் கொடுத்தால் மட்டுமே போதாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவங்களுடைய கவனத்துக்கு, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் கவனத்திற்கு, உங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கவனத்திற்கு, மாவட்ட ஆட்சியர்கள் கவனத்திற்கு, சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அலுவலகங்கள் கவனத்திற்கு இதை நம்ம வந்து கொண்டு செல்ல வேண்டும் மனுக்களாக. உங்கள் ஊரில் ஒரு உடலை ஒரு தெரு வழியாக கொண்டு செல்வதற்கு தடை இருக்கிறது. உங்கள் ஊரில் மயானத்து செல்வதற்கு சாலை வசதி இல்லை. உங்கள் ஊரில் இன்னும் மயானத்திற்கான ஒரு இடம் இல்லை. உங்கள் ஊரில் ஒரு மயானம் இருக்கிறது, அங்கே இன்னும் தகர கொட்டகை, சரியான கட்டிட வசதி இல்லை. உங்கள் ஊரில் ஒரு மயானத்தில் தண்ணீர் வசதியோ மின்விளக்கு வசதியோ சரியான பராமரிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியுதா என்னுடைய மெயில் ஐடிக்கோ இல்லாட்டி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, ஒரு டெக்ஸ்ட்டாக நீங்கள் வந்து அனுப்புங்க, ஒரு ஃபோட்டோவாக அனுப்புங்க, ஒரு வீடியோவாக அனுப்புங்க. அங்கே என்ன பிரச்சனையோ இல்லை அனைத்து பிரச்சனையுமே இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து அனுப்புங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை நான் வந்து மனுக்கள் வாயிலாக வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனத்துக்கு, அமைச்சர்கள் கவனத்துக்கு நான் வந்து கொண்டு செல்கிறேன். நீங்களும் உங்கள் பங்குக்கு உங்களுடைய கடமையாக நீங்களும் மனுக்களாக நீங்கள் வந்து சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கவனத்திற்கு, அமைச்சர்கள் கவனத்திற்கு இதை பற்றி சட்டமன்றத்தில் பேசி சிறப்பு நிதி, சிறப்பு குழுவை உருவாக்குவதற்கு நீங்களும் முயற்சி செய்யுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து இதற்காக ஒரு குரல் கொடுப்போம். நமக்கான உரிமையை நம்ம பெறணும் அப்படின்னா நமக்கான கடமையை நம்ம செய்தால் மட்டுமே நமக்கான உரிமையை பெற முடியும். நமக்கான உரிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடலை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு தெரு வழியாக எடுத்து செல்வது, சாலை வசதி பெறுவது, இடம் தேர்வு செய்வது, கட்டட வசதி பெறுவது, மின்விளக்கு, தண்ணீர் வசதி பெறுவது, சரியான பராமரிப்பை நாம் பெறுவது, இது நமக்கான உரிமை. இதையெல்லாம் நம்ம பெறணும் அப்படின்னா நமக்கான கடமையை நம்ம செய்யணும். நமக்கான கடமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அலுவலகத்துக்கு, உள்ளாட்சி அலுவலர்களுக்கு, சட்டமன்ற உறுப்பினர்கள் கவனத்திற்கு, சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் கவனத்திற்கு, தமிழக மாண்புமிகு முதல்வர் அவங்களுடைய கவனத்திற்கு ஊடகங்கள் வாயிலாக, மனுக்கள் வாயிலாக ஒரு குழுவாகவோ இல்லை தனிநபராகவோ நீங்கள் வந்து இதை வந்து முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற சொல்லி நான் வந்து கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இதற்கான முயற்சியை நம்ம இன்றிலிருந்து நம்ம வந்து தொடங்குவோம். இதற்கான ஒரு தீர்வாக கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த தகவலை நான் உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறேன். இது வெறும் தகவலாக மட்டுமே இல்லாமல் இதை செயல்படுத்த நாம் அனைவரும் முயற்சி எடுப்போம். அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம வேறு ஒரு தகவல் மூலம் நம்ம வந்து சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.